ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மேக்கப்லாம் பெருசாக பண்ண மாட்டேன், பண்ணவும் தெரியாது. அப்படியே பண்ணாலும் மூஞ்சி வேறு மாதிரி மாறிடும். நானாக இது அப்படின்ற மாதிரி இருக்கும், அடையாளமே தெரியாமல் போயிடும். அதுவும் அந்த குட்டீஸ் வந்து நம்ம மூஞ்சி கழுவாமல் என்னவோ வீட்டில் ஒரு மாதிரி சுற்றிட்டு இருந்தால் அமைதியாக இருப்பாங்க. லேசாக வந்து ஒரு டச்சப் பண்ணால் கூட எங்கே கிளம்பிட்ட, எங்கே போகிறேன்ட்டு 1008 கேள்வி கேட்பாங்க. ஒரு வேளை பொம்பளை பிள்ளைங்களா இருந்தால் நமக்கு கம்பெனி கொடுப்பாங்க போல், ஆம்பளை பிள்ளைங்களா இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு மிளகாப்பொடிலாம் அரைக்க வேண்டியது இருந்தது. கண்டிப்பாக சோம்பேறித்தனப்பட்ட வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு கையோடு அரைச்சி வச்சுட்டேன். ஊருக்கு போகிற வரைக்கும் இப்படி அப்படி தான் இருக்கும் போல். கொஞ்சம் காலிஃப்ளவர் இருந்தது, இது தந்தூரி ஸ்டைலில் பண்ணிடுவேன்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணேன்னு ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. ரெடி பண்ணி வச்ச மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். எவ்வளோ நேரம் ஊறுதோ டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும். கொஞ்சம் ஏர் ஃப்ரைலாம் பண்ணேன். 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 20 நிமிஷம் ஏர் ஃப்ரை பண்ணி எடுத்தேன். கொஞ்சம் கடாயிலையும் வறுத்து எடுத்தேன். ரொம்ப சூப்பராக வந்தது. Thanks for வாட்சிங். பாய்.